அவர் கொடுப்பாரு, எல்லாருமே கொடுப்பாரு. இன்னும் பத்து நாளில் நான் வருவேன். கலெக்டரை கூப்பிட்டு வந்து காட்டுறேன். நீங்கள் ஏழ்மையானவங்க எல்லாமே இந்த வீடை கட்டிக்கங்க. ஒரு பத்து வீடு இந்த தெருவு ஃபுல்லாக நான் கட்டி தரேன். இந்த கூரை அந்த கூரை வீடு லிஸ்ட் எடுத்து சொல்லுப்பா தம்பி.
அந்த வீடுலாம் என்ன மேடம்?
கொஞ்சம் கேளுங்கக்கா. இந்த கூரை வீடா இருக்குல்ல, அது லிஸ்ட் எடுத்து கொடுங்க. இந்த தெருவில் இருக்க கூரை வீடு எத்தனை இருக்குன்னு எழுதி கொடுங்க. எல்லாத்தையும் கட்டி கொடுங்க.
பத்துக்கு பாஞ்சை விட கூட அண்ணன் கிட்ட
நான் வாங்கி தர்றேன். கரெக்டு. நீங்கள் வந்து பத்துக்கு பாஞ்சு வீடு கேட்டாலும் வாங்கி தர்றேன். கூரை வீடு எங்கேயும் இருக்கக்கூடாது.
கவர் மட்டும் அக்கா, பத்து அந்த பத்து
ஆமாம்,
கவரா நாங்கள்
இருக்கிற வச்சு சேலை அஞ்சு
இங்க வாய்க்கால இந்த மாதிரி உடஞ்சு கிடக்கு, அதையும் கொஞ்சம் அதை மட்டும் சரி பண்ணி கொடுங்க சார். தண்ணி போனா அப்படியே உள்ள வீட்டுல தான் வரும்.
மேடம் உடனே இம்மிடியட்டாக பாருங்க மேடம். இதெல்லாம் மனிதன் வாழ்ந்த பாவம்.
ரெண்டு அக்கா, அடுத்தது அடுத்தது
இதான் உங்க பாப்பா இருக்கா, நீ வாங்கிக்க.
பாப்பாவோட சர்டிபிகேட் இவங்களோடது எல்லாம் எரிஞ்சு போச்சு சார். அதுக்கு காலேஜ்ல படிச்ச ஸ்கூல்ல
எரிஞ்சதை நாங்கள் வாங்கி தரோம். சர்டிஃபிகேட்ல வாங்கி தரோம். பதினஞ்சு போயின்னு போச்சுன்னா நான்
அதெல்லாம் உங்களால பண்ண முடியாது. அதெல்லாம் நாங்க கேட்கல சார்.
வீடு கட்டி தரேன், வீடு கட்டி தர்றேன்.
அந்த சர்டிபிகேட்
எல்லா கூரை வீட்டையும் வீடு காங்கிரீட் வீடாக கட்டி தர்றேன். நம்ம தமிழக முதலமைச்சர் உங்களுக்காண்டியே வாழ்கிறார். யார் பார்த்தீங்களா இல்லையா? எளிமையாக எல்லாத்தையும் நடந்து போய் பேசி மக்களுக்கு உங்களுக்காண்டியே வாழ்கிற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மட்டும்தான். புரியுதா? அதனால் உங்களை கைவிட மாட்டார். கண்டிப்பாக நேராக அவருக்கு நியூஸ் போயிருக்கோம். கண்டிப்பாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நான் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக உங்களுக்கு செஞ்சு தரேன். சரிங்களா?